காசியை பொறுத்தவரை எல்லாமே சிவசம்பந்தம் உடையது என்கிற போது கங்கையை பற்றி மட்டும் கேட்கவா வேண்டும்? தீர்த்தம் என்பதற்கும் தண்ணீர் என்பதற்கும் என்ன வேறுபாடு என்று நம்மில் பலருக்கு தெரிவதில்லை. எங்கெல்லாம் தீர்த்தங்கள் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் எத்தனையோ விதங்களில் இறைத்தன்மை நிலை பெற்றிருக்கிறது என்கிற நம்பிக்கை காலம் காலமாக நம்மிடம் இருக்கிறது. ஒரு தனி மனிதனுடைய வாழ்வோடு சம்பந்தப்பட்ட சடங்குகளில் தொடங்கி கும்பமேளா போன்ற மிகப்பெரிய கொண்டாட்டங்கள் வரை தீர்த்த கரையில்தான் அவை நிகழ்ந்தேறி வருகின்றன. கங்கைக்கு இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு, பிரயாகைகளுடைய பெருமை, ஒரு தண்ணீரை தீர்த்தமாக மாற்றுகிற ஆன்மீக ரசாயனம், இவற்றை பற்றியெல்லாம் இதே கங்கையின் மடியில் அமர்ந்து கொண்டு சத்குரு அவர்கள் தனக்கே உரிய நுட்பத்தோடு விளக்குகிறார்கள்.
நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, தண்ணிக்கு, கல்லுக்கு, மண்ணுக்கு, காற்றுக்கு கூட ஞாபக சக்தி இருக்குதுன்னு சொல்கிறான். இது விஞ்ஞானபூர்ணமாக இப்போ ப்ரூவ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஒரு கிளாஸில் ஒரு தண்ணி எடுத்து நீங்கள் எனக்கு கையில் கொடுத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் அதோடைய அதிர்வே மாற்றி கொடுத்துடுவேன் நான் உங்கள் கையில். நீங்கள் அது வேண்டாம், இப்போ எல்லா விஞ்ஞானம் எல்லாம் இது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்கள் உணர்வு என்ன இருக்குதோ, நீங்கள் ஒரு நல்ல உணர்வோட இருந்தால் இல்லை ஒரு நெகட்டிவ் உணர்வோட இருந்தால் அது தண்ணி மேலே ஏற்படுற இம்பேக்ட் என்னன்றது எல்லாம் இப்போ மெஷர் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒன்றும் உங்கள் பாட்டி சொன்ன விஷயம் இல்லை. உங்கள் பாட்டி சொன்னாங்க, யாருனால தண்ணியோ சாப்பாடோ உங்களுக்கு கொடுத்தான், முதல்ல அந்த சாப்பாடு பார்க்கக்கூடாது, அவருடைய முகம் பார்க்கணும், எந்த உணர்வோட கொடுப்பாங்கன்றது. என்னத்துக்குன்னா அவனுடைய உணர்வு இது கூட வந்துடும், இது எடுத்தீங்கன்னா விஷமாக மாறி போகும்னு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா விஞ்ஞானத்தில் இந்த தண்ணின்றது உங்கள் ஏதோ வாட்டர் ஒர்க்ஸ்லேருந்து பம்ப் பண்ணாங்கன்னு வச்சுக்கிங்க, உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே 50 தடவை இப்படி திரும்பி இப்படி திரும்பி ஃபோர்ஸாக வந்துருச்சு பைப்பில். அப்படி பைப்பில் வந்து உங்கள் நல்லியில் குழாயில் வந்தப்போ அது பிடிச்சி அப்படியே சாப்பிட்டீங்கன்னா 60% தண்ணி விஷமாக செயல்படுது உங்கள் உடலில். அதை நீங்கள் கிளாஸில் பிடிச்சிட்டு அப்படியே ஒரு 3 மணி நேரம் வச்சுட்டிங்கன்னா திருப்பி சரியாக போகுது. அது என்னதுக்குன்னா இது ஒரு ரசாயன நிலையில் விஷமாக மாறி போகல, ஆனால் இந்த மூலக்கூறுகளில் ஒரு மாற்றம் வருது. அந்த மாற்றம் நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா திருப்பி அது சாமானிய நிலைக்கு அது வரும். இது பலவிதமான சோதனை பண்ணியிருக்காங்க. 2 கிளாஸ் வச்சுட்டு ஒன்று நல்லா திட்டுங்க, இன்னொன்று ஒரு அன்பாக பாருங்கள். மாற்றம் ரொம்ப பெரிய மாற்றம் வந்துடும் ஒரு வாரத்துக்குள்ளே. அதில் இப்படி இருக்கிறப்போ தண்ணிக்கு இவ்வளோ ஞாபக சக்தி இருக்கிறப்போ யார் வீட்டில் தண்ணி கொடுக்கணும், யார் கொடுத்தா சாப்பிடணும், யார் கொடுத்தா சாப்பிடக்கூடாதுன்னு முதல்லன்னு சொன்னாங்க. இது மூட நம்பிக்கை நான் இல்லை, இது அனுபவபூர்ணமாக உணர்து. இப்போது கோயிலில் போனீங்கன்னா ஒரு சொட்டு தீர்த்தம் போடுறாங்கன்னா எல்லார் மேலே குதிச்சு ஒரு சொட்டு தண்ணி எடுக்கீங்க. வீட்டில் தண்ணி இல்லையா உங்களுக்கு? எதுக்கு போடுறதுன்னா அந்த தெய்வீகத்து ஒரு ஞாபக சக்தி அதில் இருக்குது, அதை நம்ம உடலுக்குள்ளே போகணும், நமக்குள்ளே அதை மலரணுன்ற ஒரு நோக்கம் நமக்கு. அந்த ஒரு நோக்கத்தில் அது உருவாக்குனது. இதே விதமாக நம்ம வீட்டில் நீங்கள் உங்கள் பழைய காலத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா வச்சப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி வீட்டில் தண்ணி வச்சுக்குவாங்கன்னா, நல்லா ஒரு தாமிரத்து பாத்திரத்தில் நல்லா கழுவிட்டு டெய்லி அதுக்கு ஒரு திண்ணூறு பூசி அதுக்கு ஒரு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. பிளாஸ்டிக் பாட்டிலில் சாப்பிட்டுக்கலையே. எதுக்குன்னா இதுக்கு தண்ணிக்கு ஒரு ஞாபகம் இருக்குது. ஞாபகம் எங்கே இருக்குதோ ஒரு உணர்வு அதுக்கு இருக்குது. இந்த கங்கா என்ற தண்ணி ஒரு இமாலய பருவத்திலேருந்து ஓடி வந்திருக்கிறதுனால அதுக்கு ஒரு அதிர்வு உணர்வு இருக்குது. அந்த உணர்வு நமக்கு தொட்டால் நம்ம முக்தி நோக்கத்துக்கு தள்ளுதுன்றது முதல்ல இருந்து மக்கள் அனுபவபூர்ணமாக உணர்ந்திருக்காங்க.
அதனால் இறுதி நாட்கள் இங்கே கழிக்கணும்னு நிறைய பேர் வர்றாங்க. அந்த காசி மாதிரியான தலங்களில் ஒருத்தர் மரணம் ஏற்படுகிற போது அங்கே என்ன நடக்குது? அவரை வந்து காசியில் புதைக்கிறதுனாலையோ எரிக்கிறதுனாலையோ என்ன நடக்குது? இந்த பைரவ வழிபாட்டினுடைய தாத்பரியம் என்ன? மற்ற 8 பைரவர்களுக்கும் கால பைரவருக்கும் இருக்கிற வேறுபாடு என்ன?